இன்னைக்கு வந்துட்டு நான் எங்கே நின்றுட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தாய் மாமா மருமக பொண்ணு ஒரு தோட்டம், குட்டி தோட்டம் ஒன்று வச்சுருந்தாங்க. போய் பார்த்தாக்கா என்னென்னவோ செடியெல்லாம் வச்சுருந்தா, நிறைய செடிங்கெல்லாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி பழஞ்செடி பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் இந்த மாதிரி செடியில் வந்து அண்ணாச்சி பழம் பார்த்ததில்ல, விற்கிறத தான் பார்த்துருக்குறோம், வாங்கி தான் சாப்பிட்டுக்கிறோம் ஒழிஞ்சு இந்த மாதிரி செடியில் பார்த்ததில்லைங்க. இன்னைக்கு தான் செடியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சரி அப்படியே செடிங்கள்லாம் பார்த்துட்டு இன்னும் நிறைய என்னென்னவோ செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்தா கனகாமரம் செடியெல்லாம் சூப்பராக இருந்தது. பப்பாளி செடியெல்லாம் காய் இருந்தது, ஆனால் பழம் இல்லை. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு வாட்டர் ஆப்பிளில் செடி மட்டும்தான் இருக்குது, அதுலேயும் காய் இல்லை. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ட்ராகன் ஃப்ரூட் செடி நல்லா பெருசு பெரிய செடியாக இருந்தது, ஆனால் காயெல்லாம் இல்லை, செடி மட்டும் பெருசாக இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி செடி சூப்பராக நிறைய இஞ்சி செடி வந்திருந்தது. நான் மூங்கில் செடின்னு நினச்சிட்டேங்க. இஞ்சி செடியை மூங்கில் செடி மாதிரியே இருந்ததா, அதனால மூங்கில் மரம் தான் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டாக்கா இஞ்சி செடின்னாங்க. சரி அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சூப்பராக இருந்தது. அண்ணாச்சி பழம் நீங்கள் ஒன்று பொறிச்சிட்டு போங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. பொறிச்சிட்டு போகலான்னா ஒரு வருஷமாக வளர்த்தி நாம் மொத மொத பொறிக்கிறதான்னு கொஞ்சம் நான் யோசிச்சேங்க. யோசிக்கிறதுக்கே உடல்ல அந்த பாப்பா நீ ஒன்று பொறிச்சிட்டே போக்கா அப்படின்னு சொல்லி பொறிச்சு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் செடியெல்லாம் நிறைய செடி, என்னென்னவோ செடி, எனக்கு பேர் சொல்ல தெரியல, ஆனால் நிறைய செடி கொண்டுட்டு போய் அங்கே வீட்டில் உங்கள் தோட்டத்தில் வைங்கக்கான்னு சொல்லி பூஞ்செடி, ஒரு பூஞ்செடி பார்த்தா அழகாக இருந்தது. பூஞ்செடி நிறைய செடியும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அது என்னென்ன செடின்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இப்போ வந்துட்டு எடுத்துட்டு எல்லா செடியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரர் அந்த அண்ணாச்சி பழத்தை அறுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி, ஆடு அறுத்து கறி போட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி இந்த அண்ணாச்சி பழத்தை அறுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. என்னென்னவோ பண்ணி ஒரு வழியாக அறுத்து சேர்த்தியாச்சு. கட் பண்ணி அறுத்து எடுத்து பார்த்தா கொஞ்சம் வெள்ளையாக இருந்ததுனால நான் ஓ காயாக இருக்குது, காயாக இருக்கும் போல இருக்குது, இது நல்லா இருக்காதுன்னு நினச்சேங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்தது. காயாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருந்தது. நானும் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு அந்த செடிங்கள்லாம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். படபடன்னு எல்லாம் அப்படியே குழி தோண்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குழி தோண்டி அந்த வேர் கரையான் பூதாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பூச்சி மருந்து போட்டு அப்படியே எல்லா செடியும் ஒரு வழியாக வச்சுட்டு வந்தாச்சு. ஃபைனலாக வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் சூப்பராக அழகாக தோண்டி வேர் கரையான் பூதாமல் இருக்கிறதுக்கு பூச்சி மருந்து போட்டு அழகாக வச்சு முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சுட சுட களி செஞ்சு, நம்ம தோட்டத்துலேயே கத்திரிக்காய் ரெண்டு இருந்தது, அதையும் பொரிச்சு போட்டு அது கூடவே தேங்காய் பெலாக்கொட்டை போட்டு அப்படியே ஒரு சாம்பார் வச்சுட்டு ஃபைனலாக சமையல் வேலையும் முடிஞ்சுதுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.